வணக்கம். நடிகர் ரவி மோகன் தன்னுடைய மனைவியை பிரிவதாக கடந்த வருடத்தில் அறிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்து இவருடைய விவாகரத்து வழக்கானது நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று விசாரணையின் போது ரவிமோகன் மனைவியான ஆர்த்தி தரப்பிலிருந்து 40 லட்சம் ரூபாய் மாதம் ஜீவனாம்சமாக தர வேண்டும் என்று கூறப்பட்டதாக கூறப்படுகிறது. இதை கலாய்க்கும் வகையில் ரவிமோகன் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்த பதிவு ஒன்று தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. அதாவது போனில் பேசுவது போல ரவிமோகன் போட்டோ ஒன்றை போட்டிருக்கிறார். அதோடு தகவல் வந்து சேர்ந்தது, நியூஸ் இன்கம்மிங் என்று கூறியிருக்கிறார். இதனால் ரசிகர்கள் இது ஆர்த்திக்கு ரவி கொடுக்கும் பதில் என்று கிண்டல் செய்து வருகிறார்கள். ஏற்கனவே ரவிமோகன் வெளியிட்டிருந்த அறிவிப்பில், நான் ஆர்த்திக்கு தங்க முட்டையிடும் வாத்தும் எனவும், பணத்துக்காக தான் அவள் என்னுடன் வாழ்கிறாள் எனவும், என்னுடன் சண்டையிட்டு என்னை வெறும் காலுடன் வீட்டை விட்டு அனுப்பிவிட்டாள் எனவும் குற்றம் சாட்டியும் இருந்தார். அதற்கு பதிலடிக்கு கொடுக்கும் விதமாக ஆர்த்தியோ ரவிமோகன் செல்லும்போது அவருக்கு தேவையான பொருட்களை எடுத்துக்கொண்டும் 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள காரில்தான் சென்றார் எனவும் கூறியிருந்தார். ஆனால் இன்றோ ஆர்த்தி மாதம் 40 லட்சம் ரூபாய் ஜீவனாம்சம் கேட்டு மனு அளித்திருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே ரவிமோகன் தன்னுடைய மனைவிக்கு பணம்தான் குறி என சொல்லியிருந்த நிலையில் ஆர்த்தி இப்படி மாதம் 40 லட்சம் ரூபாய் கேட்டிருப்பது அவருடைய கேரக்டரையே தற்போது கேள்விக்குறியாகியுள்ளது. ஏற்கனவே ரவிமோகன் ஆர்த்தி, ஆர்த்தியின் அம்மா, ரவிமோகன் தோழி என்று அடுத்தடுத்து அறிக்கைகள் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் நிலையில் இப்போது ஆர்த்தியை வெறுப்பேற்றும் விதமாக ரவிமோகன் போட்ட போட்டோ ஒன்று இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. இதனைத் தொடர்ந்து இனி ஆர்த்தி தரப்பிலிருந்து என்ன பதிவு வரப்போகிறது என்று தெரிந்து கொள்வதற்காக ரசிகர்களும் தற்போது ஆர்வத்தோடு காத்திருக்கிறார்கள்.